அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 16/4/2024 செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு மாவட்டத்தில் 40.2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. மாலத்தீவு அருகே நீடித்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்துள்ள நிலையில் குமரிக்கடல் வரை நீண்ட சுழற்சியாகவும் நீடிக்கிறது. அதாவது குமரிக்கடலுக்கு நேர் தெற்கு பகுதியிலும், காற்று சுழற்சி நீடிக்கிறது. உயரழுத்தமானது இருவேறு கடலிலும், அதாவது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, திண்டுக்கல், திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும், அதாவது பல்வேறு மாவட்டங்களில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகி இருக்கும். அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். ஓரிரு இடங்கள் மட்டும் லேசான மழை பதிவாகும். அதாவது இன்று ஏப்ரல் 16 பொறுத்தமட்டில் தென் மாவட்டமான தேனி, மதுரை, அதாவது குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையை தொடரும். ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும். அதாவது இன்று ஏப்ரல் 16 பொறுத்த மட்டில் தென் மாவட்டமான தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களிலும் இடிமழை ஆங்காங்கே பதிவாகும். தென் மாவட்டங்கள், அது தென் மாவட்டம் பொறுத்தமட்டில் தேனியின் பெரியகுளம், போடிநாயக்கனூர், தேனி, கம்பம், மேகமலை, மயிலாடும்பாறை, மதுரையில் பழமுதிர்சோலை, அழகர் கோவில், வாடிப்பட்டி, மதுரை, திருப்பரங்குன்றம், மதுரை விமான நிலையம், சிவகங்கை மாவட்டத்தின் நெய்க்குப்பி, காரைக்குடி, திருப்பத்தூர், மதகுப்பட்டி, சிவகங்கை, மானாமதுரை, அன்னவாசல், புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஆலங்குடி, அரிமளம், திருமயம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் பொறுத்தமட்டில் தொண்டி, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், கீழக்கரை, கடலாடி, கமுதி, பரமக்குடி. தூத்துக்குடி மாவட்டம் பொறுத்த மட்டில் கோவில்பட்டி, அதாவது கோவில்பட்டி, கழுகுமலை, கடம்பூர், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், திருவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், சாத்தான்குளம் மற்றும் விருதுநகர் மாவட்டம் பொறுத்தமட்டில் புதுப்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை மற்றும் தென்காசி மாவட்டங்கள், அதாவது தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள் மற்றும் திருநெல்வேலியில் பாபநாசம், திருநெல்வேலி, நாங்குநேரி, ராதாபுரம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை, குலசேகரம், இரணியல், நாகர்கோவில், கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக அடுத்த 5 நாட்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இடிமழை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அடுத்த 5 நாட்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இடிமழை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், தஞ்சாவூர், திருச்சி, அதாவது திருச்சி மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும். தென் மாவட்டங்களில் 37 டிகிரி செல்சியஸ் ஒட்டி பதிவாகும். புதுச்சேரியில் 32 டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் 31 டிகிரி, அது 31 டிகிரி செல்சியஸ் வரை அதாவது காரைக்காலில் 31 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். சூரியன் குத்துக்கதிர் இன்று, அதாவது இன்றைய தினம் எங்கே பதிவாகும் என பொறுத்த மட்டில் வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, வேதாரண்யம் பகுதியில் சூரியன் குத்துக்கதிர் பதிவாகும். அதே வேளையில் தென்னிந்திய மாநிலத்தில் குறிப்பாக கேரளாவில் மட்டும் இன்று இடிமழை ஆங்காங்கே பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் உள்ளிட்ட வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களிலும் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.